நமச்சிவாய. திருவண்ணாமலையிலிருந்து அண்ணாமலையார் அருளோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்கிறது ஏதோ இந்த சடங்கு சம்பிரதாயம் மதம் தொடர்புடைய ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இதை நம் முன்னோர்கள் எதற்காக இந்த விஷயத்தை கடைபிடித்தார்கள் அப்படின்னா, இது ஒரு பிரபஞ்ச நிகழ்வு. அதாவது பிரபஞ்ச நிகழ்வு அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பேராற்றல் இந்த பூமியில் இருக்கக்கூடிய பேராற்றலோடு கூடும் நாள் தான் இந்த கார்த்திகை தீபம். அப்போது அது ஏன் அண்ணாமலையில் அது விசேஷம் அப்படின்னா, இந்த பூமி தோன்றிய காலத்தில் இந்த பூமியில் எல்லா உயிர்களும் எங்கிருந்து பிறந்தன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையிலிருந்து பிறந்தன. எல்லா உயிர்களும் மீண்டும் அண்ணாமலைக்குள்ளே ஒடுங்கும். இதுதான் நம்ம பூமியோட வரலாறாக நமது புராணங்கள் சொல்கிறது. அப்படியான இந்த அண்ணாமலையில் இந்த கார்த்திகை மகா தீபம் என்று சொல்லக்கூடிய இந்த தீப திருநாளில் அந்த பூமியில் இருக்கக்கூடிய இறையாற்றலும் இந்த பிரபஞ்சத்திலேயே இருக்கக்கூடிய அத்தனை கோள்களையும் இயக்கக்கூடிய அந்த இறையாற்றலும் ஒன்றோடு ஒன்று நேரடியாக சந்தித்து கொள்ளக்கூடிய தினம்தான் இந்த கார்த்திகை தீப திருவிழா. இது இறை காரணங்கள், நம்ம வழிபாட்டு முறைகள், இது எல்லாம் கடந்து நம்ம உடம்புலையும் இந்த பூமியோடு தொடர்புடைய இறையாற்றல் தான் நம்ம உடம்போடு இருக்குது. ஆனால் இந்த பரத்தில் இருக்கிறது, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு செடி இருக்குது, அந்த செடிக்கு நல்ல வெயில் கிடச்சிச்சின்னா அந்த செடி நல்லா தளிர் விட்டு முளைக்கும். வெயில் கிடைக்காத போது வெயிலிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சத்து அதுக்கு கிடைக்காவிட்டால் அந்த செடி முளைப்பதில்லை, வளர்வதில்லை, அது சரியாக வளராது. ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூமியிலும் எப்போதும் நிறைந்திருக்கிறது. அந்த நிறைந்திருக்கக்கூடிய ஆற்றல் எப்போது இந்த பூமியை முழுமையாக தன் ஆளுமை கீழே அது முழுவதுமாக இறங்கி வந்து இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு அணுக்களோடு அது தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு நாள் தான் கார்த்திகை தீப திருவிழான்னு சொல்லக்கூடிய. அதனால தான் தீபத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீபம் கண்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எல்லாரும் விரதம் அப்படின்றல, தீபம் கண்டுதான் சாப்பிடணும் என்றால் வயிறு காலியாக இருக்கும்போது நாம் எதையும் உள்வாங்கக்கூடிய தன்மை பெறுவோம். நம்ம கை காலியாக இருந்தால் தான் நம்ம கையில் எதை போட்டாலும் நம்ம வாங்கக்கூடிய தன்மை பெறுவோம். இப்போ கையில் ஒரு பொருள் நிறையா இருக்குன்னா இதில் என்ன தான் நம்ம போட்டாலும் அது கீழே விழுகத்தான் செய்யும், முழுசாக அது நம்ம சேராது. அப்போது வயிறு காலியாக இருக்கும்போது அணுக்கள் எல்லாம் அதற்கான ஆற்றலை அதற்கான சக்தியை தேடும் சமயத்தில் இந்த தீபத்து சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் இருக்கும் இறையாற்றலும் இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய, அதாவது அகசிவம் பரசிவம், அதாவது ஜீவாத்மா பரமாத்மா, இது இரண்டும் அந்த நேர்கோட்டில் வந்து உள்ளே இறங்கும் பொழுது நமக்கு, நான் இப்போ ஒரு செடியை பற்றி சொன்னேன், அந்த செடியில் சூரியனுடைய அந்த ஆற்றல் வந்து பெறுனா, சூரியன் வந்து ஒரு கிரகம், ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ கிரகங்கள் இருக்கிறது. அத்தனை கிரகங்களினுடைய மொத்த தாக்கத்தையும் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த கிரகங்களை கிரகங்களாக வைத்திருக்கக்கூடிய மூல ஆற்றல் இந்த பூமியை, இத்தனை கோடி கோள்கள் இருந்தாலும் இந்த பூமியை நோக்கி வந்து தன்னுடைய ஆளுமையை முழுமையாக செலுத்தக்கூடிய நாள் தான் இந்த கார்த்திகை தீப நாளாகும். அன்று நம் காலையிலிருந்து சாப்பிடாமல் இருக்கும்போது இந்த உடம்புல இருக்க அணுக்களுக்கான தேவையான உணவை அது எங்கிருந்து பெறும் என்றால் பிரபஞ்சத்திடம் இருந்து பெறும். அப்போது அந்த பிரபஞ்சத்திடமிருந்து அந்த ஆற்றலை அது பெறும்போது இந்த பிரபஞ்ச தீண்டல் இங்கே உள்ளே வரும்போது அந்த ஆற்றல் நம்மளுக்கு சரியாக முழுவதுமாக நமக்கு கிடைக்கும் என்பதனால்தான் தீபம் கண்டு சாப்பிட வேண்டும் அப்படின்ற ஒரு வழிமுறையை வச்சிருக்காங்க. இது விரதம் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து எப்பயுமே நம்மளுக்கு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நம்மள்கிட்ட ஏதோ ஒன்று சரியில்லை. அப்போ நம்மளை சரிப்படுத்தக்கூடிய ஆற்றல் நம்மளை வந்து இறங்கி அருளும் சமயத்தில் அந்த ஆற்றலை நாம் முழுவதுமாக வாங்கக்கூடிய தன்மைக்கு நாம் வந்துவிட்டோம் என்றால் நமக்கு எல்லா நலன்களும் கிட்டும். இப்போ நாளைக்கு தான் தீபம், ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அண்ணாமலைன்னா, அண்ணாமலை வந்து இந்த இறையாற்றலை பெறக்கூடிய தன்மைக்கு அண்ணாமலை தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த மலையிலிருந்து வெளிப்படக்கூடிய அதிர்வலைகள் வந்து அப்படியே நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ நாளைக்கு தீபம்னா இன்றிலிருந்தே அது வந்து தயாராக ஆரம்பிக்கும். எதை ஒன்று பெறுவதற்கு முன்பு அந்த பெறக்கூடிய பாத்திரம், பெறக்கூடியவருடைய மனம், பெறக்கூடியவருடைய தன்மை எல்லாமே அதை வாங்குவதற்கு தயாராக இருந்தால் மட்டுமே அது நடக்கும். அப்போ இயற்கையே உருவான இந்த அருள்மலை இந்த பிரபஞ்ச தீண்டலை உள்வாங்குவதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த தயார்படுத்துகிற போது அதிலிருந்து வெளிப்படும் அதிர்வலை அதை சுற்றி இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் அந்த தயார்படுத்தக்கூடிய தன்மைக்கு அது கொண்டு வந்துவிடும். அப்படி தயார்படுத்தக்கூடிய தன்மையை நாமும் பெற்று இந்த அண்ணாமலை அடிவாரத்திலிருந்து இந்த தீபத்தை நாம் உள்வாங்கும் போது நமக்குள் சரியாக வேண்டியதெல்லாம் சரியாகி நம்மை சரிப்படுத்தி எதையும் பெறவும் எதையும் அனுபவிக்கவும் எதையும் நாம் உள்வாங்கக்கூடிய தன்மையை நமக்கு இறைவன் பரிபூர்ணமாக அருள்வான். இது கார்த்திகை தீபத்தை ஒட்டி வெளியே சொல்லாத சில சூட்சமங்களாக இதை நான் வெளிப்படுத்துகிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.